Purananuru padal. பரந்தோங்கு சிறப்பின் பாரி மகளிர். பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் விச்சிக்கோ. திணை அது. துறை பரசிற்றுறை. குறிப்பு: பாரி மகளிரை விச்சிக்கோனுழைக் கொண்டு சென்ற கபிலர் பாடியது. பனிவரை நிவந்த பாசிலை பலவின் கனிகவர்ந்துண்ட கருவிரற் கடுவன் செம்முக மந்தியொடு சிறந்து சேண் விளங்கி மழைமிசை யறியா மால்வரை யடுக்கத்துக் கழைமிசை துஞ்சுங் கல்லக வெற்ப நிணந்தின்று செருக்கிய நெருப்புத் தலை நெடுவேற் களங்கொண்டு கனலுங் கடுங்கண் யானே விளங்குமணிக் குடம் பூண் விச்சிக்கோவே. இவரே பூத்தலை எறாஅப் புனைகொடி முல்லை நாத்தழும் பிருப்பப் பாடா தாயினும் கறங்குமணி நெடுந்தேர் கொள்கெனக் கொடுத்த பரந்தோங்கு சிறப்பிற் பாரி மகளிர். யானே பரிசிலன் மன்னு மந்தன நீயே வரிசையில் வணக்கும் வான்மேம் படுநன் நினக்கியான் கொடுப்ப கொண்மதி சினப்போர் அடங்கா மன்னரை யடக்கும் மடங்கா வெளியு நாடு கிழவோயே. பனிக்காலத்திலே பழுக்கும் பசுமையான இலைகளை உடைய பலாப்பழத்தைக் கவர்ந்து உண்ட கருமையான விரல்களை உடைய கடுவன் என்னும் ஆண்குரங்கு தன் சிவந்த முகத்தை உடைய மந்தி என்னும் பெண் குரங்கோடு சேர்ந்து பெருமலை அடுக்கத்தில் மழைமாசி படராத மூங்கிலின் மேல் உறங்கும் வெற்புமலை விச்சிக்கோவின் கல்லக-மலை. விச்சிக்கோ விச்சிக்கோவின் வேல் புலாலை உண்டு உண்டு செருக்கு கொண்ட தலையினை உடையதாம். போர்களத்தில் வெற்றி கண்டும் சினம் தணியாத கொடிய பார்வையை உடையவனாம் விச்சிக்கோ. விச்சிக்கோ கையில் அணிந்திருக்கும் பூங்காப்பு பகைவரை தாக்கி வளைந்திருக்குமாம். பாரிமகளிர் பருவமில்லாமல் எப்போதும் பூக்கும் கொடிமுல்லை தான் படரக் கொம்பில்லை என்று நாவால் கேட்கவில்லை என்றாலும் குறிப்பால் அறிந்து மணியொலிக்கும் தன் அரசு தேரை அந்த முல்லைக் கொடிக்குக் கொள்க எனக் கொடுத்த புகழ் பரந்து கிடக்கும் பாரியின் மகளிர். கறங்குமணி நெடுந்தேர் இக்காலத்தில் காவல்துறை உயர் அலுவலர்களின் ஊர்தியில் உதோசை மணி ஒலிப்பது போல் அக்காலத்தில் அரசனின் தேரூர்தியில் மட்டும் கறங்கி ஒலிக்கும் மணி கட்டப்பட்டிருந்தது போலும். யான் பரிசில் பெற்று வாழ்பவன். அந்தணன் நீ சிறப்பு மிக்க பகைவரை வணங்கச் செய்யும் வாட்போரில் வல்லவன். அடங்கா மன்னரை அடக்குபவன். உண்டு மடங்காத விளைச்சல் தரும் நாட்டை உடையவன். கொண்மதி நான் பாரிமகளிரைக் கொடுக்கிறேன். நீ பெற்றுக் கொள்க.
விச்சிக்கோ கல்லக மலையின் தலைவன். அவனுடைய வேல் புலாலை உண்டு செருக்குடையது. போரில் சினம் தணியாத கொடிய பார்வை கொண்டவன். அவன் பூண்காப்பு பகைவரை வளைத்திருக்கும். பாரிமகளிர் முல்லைக் கொடிக்குத் தேரை அளித்த புகழ் உடையவர்கள். அக்காலத்தில் அரச தேரில் கறங்கும் மணி ஒலித்தது. பரிசில் பெற்று வாழும் நான், பகைவரை வணங்கச் செய்யும் வாள் வல்லமை உடைய உனக்கு பாரிமகளிரைக் கொடுக்கிறேன். நீ பெற்றுக்கொள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.